வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி செப்டம்பர் 12. அதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் குரூப் 2க்கு டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டுருக்கு. அட் the same time இன்னும் வரப்போ எக்ஸாம்ஸ் வந்து இன்னும் 10 நாள் தான் இருக்குது. எக்ஸாம்ஸ் வரப்போகுது. 10 நாள் இல்லை, ஒரு 19 நாள் இருக்கும். ஓகேவா? 19 நாள் கூட இல்லை, 17 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். பிசி எக்ஸாம், கான்ஸ்டபுள் இதுக்கெல்லாம் வந்து டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்சை போட்டுக்கோங்க. ஓகேவா? வாங்க, இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 12ஆம் தேதி டெல்லி அபுதாபி ஐஐடி இருக்கு இல்லைங்களா? டெல்லி அபுதாபி ஐஐடியில் இந்தியாவின் முதல் வெளிநாட்டு அட்டல் புதுமை மையத்தை திறந்து வைத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னது அட்டல் இன்னோவேஷன் சென்டர் அப்படின்னா ஐஐடி டெல்லியும் அபுதாபியும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இனாகிரேட் பண்ணுறாங்க. இது யார் வந்து திறந்து வச்சாங்க அப்படின்னா தர்மேந்திர பிரதான். ஓகேவா? தர்மேந்திர பிரதான் இதை திறந்து வச்சாரு. ஓகேவா? யார் இந்த தர்மேந்திர பிரதான் அப்படின்னா இந்தியா குளோபல் எஜுகேஷன் ஃபுட்பிரிண்ட்ல யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கிறாரு. அதனால தான். ஓகேவா? தர்மேந்திர பிரதான் எஜுகேஷன் மினிஸ்டர். ஓகேவா? இந்தியாவோட எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கிறாரு. அவர் தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸோட வெளிநாட்டில் போய் அட்டல் இன்னோவேஷன் சென்டரை ஓப்பன் பண்ணியிருக்கிறது இதுதான். அட்டல் இன்னோவேஷன் சென்டர் இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஓகே, ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? Government of India Atal innovation mission, government of India, இது ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராமு. இதை வந்து புதிய கண்டுபிடிப்பு, அப்புறம் ரிசர்ச் பண்ணுறது, ஆண்டர்பிரினர்ஷிப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இதில் சொல்கிறது தான். ஓகேவா? இந்தியாவின் உலகளாவிய கல்வி திட்டத்தை அட்டல் இன்னோவேஷன். ஓகேவா? மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இதை ஓப்பன் பண்ணி வச்சார். எப்போ அப்படின்னா செப்டம்பர் 10. இது அட்டல் இன்னோவேஷன் சென்டர், ஏஐசிங்கிறது அட்டல் இன்னோவேஷன் சென்டர். ஓகே, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், உலகின் முதல் டிஜிட்டல் பழங்குடி பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படும் இந்திய அரசின் முயற்சி எது அப்படின்னா ஆதி சன்ஸ்கிருதி. அதாவது world first digital tribal university, first tribal university, okay, digital tribal university எதை சொல்றாங்க அப்படின்னா ஆதி சமஸ்கிருதி அப்படிங்கிறத சொல்றாங்க. இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. ஆதி சன்ஸ்கிருதி அப்படிங்கிறது September 10, 2020 ministry of tribal affairs மூலயமா இதை லான்ச் பண்ணாங்க. ஓகேவா? எங்க அப்படின்னா நியூ டெல்லியில பாரத் மண்டபத்தில் ஓப்பன் பண்ணாங்க. இது வந்து national conference on Adi Karmayogi Abhiyan. ஓகேவா? ஆதி கர்மயோகி அபியான், இதில் நம்மள டீட்டெயில்ஸாக இருக்குது.
செப்டம்பர் 10, 2020 அன்று புதுதில்லியில் பாரத் மண்டபத்தில் ஆதி கர்மயோகி அபியான் குறித்த தேசிய மாநாட்டின் போது இந்த ஆதி சமஸ்கிருதத்தின் பீட்டா பதிப்பை அறிமுகப்படுத்தியிருக்கு. இதுதான் first digital tribal university, digital tribal university Adi Samskritam. Okay, so இதுதான், இதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கங்க. இந்த தளம் கற்றல், பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மூன்று அர்ப்பணிப்பு கூறுகளோட நடக்குது. Okay, prevention, livelihood and dedicated components. அதுக்கப்புறம் இதில் வேற என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, 3 பில்லர் ஆஃப் ஆதி சன்ஸ்கிருதி என்ன அப்படின்னா, Adi Vishwa digital tribal art academy, Adi Sampada, Adi Haat அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஆதி விஸ்வ வித்யாலயானா டிஜிட்டல் பழங்குடி கலை அகாடமி. இது வந்து 45 ஆழமான படிப்புகளை வழங்குது. பழங்குடி நடனம், இசை, ஓவியம், கை விளையாட்டு பொருட்கள், நாட்டுப்புறவியல் இதெல்லாம். ஆதி சம்பதான்னா சமூக கலாச்சார களஞ்சியத்தை இது 5 கருப்பொருள்களில் 5000 தொகுப்பு கிட்ட ஆவணங்களை படுத்துறது. நடனம், ஓவியம், ஜவுளி, கலைப்பொருட்கள் இது எல்லாமே. ஆதி ஹாத் ஆன்லைன் சந்தை, அதாவது ட்ரைபல் ட்ரைஃபெட்னு சொல்லுவாங்க. TRIFED linked with TRIFED initially tribal artisan fostering sustainable income, இது எல்லாத்தையுமே சொல்கிறது தான் இது. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், சமீபத்தில் உலகின் பணக்காரர்களில் எலான் மஸ்கை முந்தி நிகர மதிப்பு 395.7 பில்லியன். இவர் வந்து ஃபர்ஸ்ட்டு அம்மா அப்பா இல்லாமல் இருந்தவர். இவருக்கு மிகப்பெரிய இது இருக்குது, லாரி எலிசன்கிறவர். ஸோ இவரை பற்றி நிறையா ஒரு தனி வீடியோவே போடுறேன். ஓகேவா? எலான் மஸ்கை முந்திட்டு இவர் வந்து சிஇஓ ஆஃப் லாரி எலிசன்கிறவர் ஒரு ஆரக்கல் கோ ஃபவுண்டர். இவர் தான் ஃபஸ்ட்டு ஆரக்கல் தெரியுமா? ஆரக்கல் கோ ஃபவுண்டர் இவர் தான். ஆரக்கல்ங்கிறது ஒரு மெயின் ஃப்ரேம் மூலியமா சாஃப்ட்வேர்ஸ் நடக்கும். ஓகேவா? இந்த கமாண்டிங் மூலியமாக தான் இந்த ஆரக்கல் பண்ண முடியும். ஸோ இவர் தான் அதோட ஃபவுண்டரு. ஃபோர்பிஸ் லிஸ்ட்டில் ரிச்சஸ்ட் பில்லியனராக இவர் வந்து இடம் பெற்றிருக்கிறார். ஓகேவா? செப்டம்பர் 10, 2025 ஆரக்கல் ஸ்டாக் சர்ஜ் 41% நியூயார்க் ட்ரேடிங்கில் இருந்திருக்கு. ஓகே, லாரி எலிசன். அதுக்கப்புறம் அருணாச்சல பிரதேசத்தில் சமீபத்தில் காணப்பட்ட பல்லாஸ் பூனை முக்கியமான எந்த பகுதியில் காணப்படுகிறது? சென்ட்ரல் ஏசியாவில். அது என்ன கல்லாஸ் பூனை? மத்திய ஆசியாவில் கல்லாஸ் பூனை அப்படின்னா இது வந்து அருணாச்சல பிரதேசத்தில் பாலாஸ் கேட்டுன்னு சொல்லுவாங்க. பாலாஸ் கேட்டு. ஓகேவா? பாலாஸ் கேட்டு அருணாச்சல பிரதேசத்தில் தான் காணப்படுது. அருணாச்சல பிரதேசத்தில் இது காணப்படுது. மத்திய ஆசியா அருணாச்சல பிரதேசத்தில் சமீபத்தில் நடத்தப்பட்ட வனவிலங்கு கணக்கெடுப்பில் மழுப்பலான பல்லாஸ் பூனையின் புகைப்பட ஆதாரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? பல்லாஸ் கேட்டு. ஓகே, ரஷ்யாவின் பைக்கால் ஏரிக்கு அருகில் உள்ள மாதிரிகளில் 1776ஆம் ஆண்டு இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமான மத்திய ஆசியாவில் காணப்படுது இது. ஓகேவா? எங்கெங்கெல்லாம்னா Iran, Mongolia, China, Russia, Kazakhstan, Kyrgyzstan போன்ற நாடுகள்ல. இதோட நீளம் என்ன இருக்குன்னா 15-20 சென்டிமீட்டர் இருக்கும். நம்ம பூனை மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் மூங்கிலை அடிப்படையாக கொண்ட உயிரி சுத்திகரிப்பு நிலையம் எந்த மாநிலத்தில் நிறுவிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நுப்லிகர் அஸ்ஸாம். அதாவது bamboo based bio refinery, bamboo based bio refinery, bio refinery எங்கே அப்படின்னா அஸ்ஸாமில் தான். ஓகேவா? நுமாலிகார் அஸ்ஸாமில் தான் இந்த ரிஃபைனரியை வச்சுருக்காங்க. இந்த எய்ம் வந்து பூஸ்ட் கிரீன் எனர்ஜியை, பூஸ்ட் கிரீன் எனர்ஜி உண்டு பண்ணுறது தான் இதோட முக்கியமான வேலையே. ஓகேவா? இதோ நும்லிகர் அஸ்ஸாம். நரேந்திர மோடி செப்டம்பர் 14, 25 அன்று அஸ்ஸாமின் கோலாகட் மாவட்டத்தில் உள்ள இந்த உயிரி சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைக்க போகிறார். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த திட்டம் 1700 கோடிக்கும் 1700 கோடி காஸ்ட்டை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க முதலீட்டை. இது எதனாலனா எத்தனால், பார்ஃபுரல் மற்றும் அசிட்டிக் அமிலம் மூங்கிலில் இருந்து தயாரிக்கப்படும். 2030க்குள்ள இது 20% எத்தனால் கலத்தல் மற்றும் இந்தியாவின் இலக்கில் உயிரி சுத்திகரிப்பில் இது ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும். ஓகேவா? அடுத்து இந்தியாவோட முதல் நகரங்கள், இந்தியாவின் முதல் டிஜிட்டல் விவசாய இயக்குனர் பீகார், இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்க்கறது தான். ஸோ இதெல்லாம் ஒரு தடவை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி சொன்னது தான். ஓகேவா? இது வந்து எதுக்குன்னா உலகின் மிகப்பெரிய தியான மையம் வாரணாசி, இதெல்லாம் ரிவிஷன் பேஸ்க்காக கொடுக்கறது தான். நாட்டின் முதல் ஈரநில நகரம் இந்தூர், உதய்பூர். உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் சூரத்து, இதெல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்த கொஸ்டின் போயிடும். சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும் இணக்கத்தை எளிதாக்க ஸ்ப்ரீ 2025 ஆம்னஸ்டி திட்டம் 2025 ஆகியவற்றை எந்த அமைப்பு அறிமுகப்படுத்திருக்கு அப்படின்னா எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் கார்பரேஷன். இதுதான் எம்ப்ளாயி ஸ்டேட் ஊழியர்களின் மாநில காப்பீட்டுக் கழகம் இதை அறிமுகப்படுத்தியிருக்கு. ஓகேவா? ஆம்னஸ்டி ஸ்கீமு. இந்த ஸ்ப்ரீனா என்னன்னா scheme for promoting registration of employers and employees. அப்புறம் வந்து இந்த ஆம்னஸ்டி ஸ்கீம் அப்படின்னா என்னன்னா சோஷியல் செக்யூரிட்டி is. இது எல்லாமே வந்து இந்த ESI portal, Shram Suvidha portal, company affairs portal மூலயமா இதை சமூகப்படுத்துறது தான், சோஷியலைஸ்டு பண்ணுறது தான். இந்த ஸ்ப்ரீன்னா முதலாளிகள் மற்றும் ஊழியர்களின் பதிவை ஊக்குவிப்பதற்கான திட்டம் டிசம்பர் 31, 2025 வரை நீடிக்கும். ESI சினா இல்லாத தொழில்கள் மற்றும் ஊழியர்களின் பழைய நிலத்தை தொகைகள் இல்லாமல் ESI portal, Shram Suvidha portal, நிறுவன விவகார போர்ட்டல் வழியாக பதிவு செய்கிறது. ஓகேவா? அப்புறம் ஸ்வச் வாயு சர்வேக்ஷன் 2025 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் பட்டியலில் எந்த நகரம் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டோர் தான் முதல்ல இருக்கு. ஓகேவா? இந்தூர். இந்த இந்தூர் நகரம் மில்லியனுக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் பட்டியலில் இந்த நகரம் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. மில்லியனா எவ்வளோ? 10 லட்சம் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்வச் வாயு சர்வேக்ஷன் 2025க்கான இந்த தேசிய தூய்மையான கற்றல் திட்டம் ஆல்ரெடி சொல்லுவோம். ஸ்வச் பாரத்தில் ஃபர்ஸ்ட்டு இண்டோர் தான் இருக்குது ரொம்ப வருஷமா அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை அமைச்சகத்தால் ஆண்டுதோறும் நடத்துகிற கணக்கெடுப்பு இது. ஓகேவா? சாலை தூசி, திடக்கழிவு, வாகனம், தொழிற்சாலை உமிழ்வு, கட்டுமானம் மற்றும் இடிப்பு கழிவுகள், இது அனைத்திலுமே வந்து 8 அளவுக்கு அடிப்படையில் இந்த 130 நகரங்களில் மதிப்பீடு செய்யப்படுறாங்க. ஓகே, ஸோ இவ்வளோதான். இந்த அளவுக்கு எந்தெந்த நாடு வந்து அளவுகோல் இருக்குன்னா 103 நகரங்களில் குறைந்துள்ளது. மும்பை அதிகபட்சமாக சரிவை காட்டுகிறது 44%. அதுக்கப்புறம் கல்கத்தா, அப்புறம் ஹைதராபாத்து மற்றும் பெங்களூரு, டெல்லி மற்றும் சென்னை 12%. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், செப்டம்பர் 7, 2025 அன்று இத்தாலி கிராண்ட் பிரிக்ஸை வென்றவர் யார்? இத்தாலி கிராண்ட் பிரிக்ஸை வென்றவர் யார்னா இவர் வந்து மேக்ஸ் வெர்ஸ்டப்பன். மேக்ஸ் வெர்ஸ்டப்பான் அப்படிங்கிறவர் இத்தாலிய கிராண்ட் பிரிக்ஸை வென்றிருக்கிறாங்க. இது செப்டம்பர் 7, 2005 எங்கே நடந்துச்சு அப்படின்னா இது வந்து கிராண்ட் பிரிக்ஸு ஃபஸ்ட்டு மே ஓவரால் செஷனில் இவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இத்தாலியன் கிராண்ட் பிரிக்ஸில் இது வந்து 5th oldest nation. ஓகேவா? இத்தாலியில் நடந்ததில் இவர் வின் பண்ணியிருக்கிறார். இது வந்து 5th oldest place இதுக்கு இந்த பிரிக்ஸ் இந்த விளையாட்டுக்காக. எந்த மாநிலம் ஒரு விண்வெளி நகரம் மற்றும் 2 முக்கிய பாதுகாப்பு உற்பத்தி மையங்களை நிறுவுவதாக அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆந்திர பிரதேசம். ஓகேவா? ஆந்திர பிரதேஷ். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த விண்வெளி சம்பந்தமான கவர்மெண்ட்டு மேனுஃபேக்சரிங் ஸ்பேஸ் சிட்டி இன் திருப்பதியும் 2 மேஜர் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கும் கொண்டு வர்றதா. இது திருப்பதியில் ஸ்பேஸ் சென்டரு, அதுக்கப்புறம் 2 டிஃபென்ஸ் மேனுஃபேக்சர் எங்கே அப்படின்னா மடகாசிரா அப்படிங்கிற இடத்துல கொண்டு வர்றதா ஆந்திராவோட முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. திருப்பதியில் ஒரு விண்வெளி நகரத்தையும் மதக்க சிராவில் 2 முக்கிய பாதுகாப்பு உற்பத்தி மையங்களையும் நிறுவதாக ஆந்திர பிரதேச அரசு இந்த திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு எவ்வளோ வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னா 3400 கோடி ரூபாய். அப்புறம் தேசிய வன தியாகிகள் நேஷனல் ஃபாரஸ்ட் மார்டையர்ஸ் டே தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 11 அன்று இது அனுசரிக்கப்படுகிறது. ஓகேவா? தேசிய வன தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லுது. என்ன அப்படின்னா கஜ்ரலி ட்ராஜடின்னு சொல்லுவாங்க. இந்த கெஜ்ரலி சோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதியை இந்த வன தியாகிகள் தினமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. அந்த இது அறிவிச்சதப்போ காங்கிரஸ் பீரியடு. நமது காடுகள், வனவிலங்குகள் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை குறித்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த கெஜ்ரலி சோகங்கிறது என்ன அப்படின்னா தேசிய வன தியாகிகள் தினத்தை நிறுவுவதன் மூலம் நினைவு கூறப்படுகிறது. வன தியாகிகள் தினம் 1730ஆம் ஆண்டுக்கு முந்தையது. ஓகேவா?
அதாவது பிஷ்னோய் சமூகத்தைச் சேர்ந்த 363 பேர் கெஜ்ரிலியில் படுகொலை செய்யப்பட்டதன் ஒரு நினைவு கூற வகையில தான் இந்த வன பாதுகாப்பு மிஸ்ட்ரி, அதாவது கெஜ்ரலி ட்ராஜடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து எப்பொழுதும் செப்டம்பர் மாதத்தில் முக்கியமான நாள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அதுதான் இது. ஓகே, இன்றைக்கி ஒரு 10 கொஷின்ஸ் பார்த்துருப்போம். இதுதான் இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ நாளைக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.